இப்போ பார்த்துட்டு இருக்க இந்த மிளகா செடி பார்த்துருக்கீங்களா? இது வந்து பேர்ட்ஸ் ஐ சில்லின்னு சொல்லுவாங்க, காந்தாரி மிளகு. காந்தாரி மிளகுல வந்து நார்மலாக ரெட் கலர்லேயும் இருக்கும், அதாவது பச்சையிலேருந்து ரெட்டாகவும் மாறும், அதைட்டே வெள்ளையிலேருந்து ரெட்டாக மாறும். இப்போ நான் காமிச்சிட்டு இருக்கிறது வெள்ளையிலேருந்து ரெட்டாக மாறக்கூடிய இதுதான். இது வந்து ஒரே செடி தாங்க. ஆனால் பாருங்கள் எவ்வளோ ஹைட்டாக ஒரே மூட்லேருந்து அப்படி சாஞ்சு எவ்வளோ பெரிய செடியாக வந்திருக்கு. ஃபுல்லாக காய் தான். காந்தாரி மிளகா ரொம்ப காரமாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறவங்க தான் கேள்விப்பட்டிருப்போம். ஆனால் அதோட நன்மைகள் வந்து ரொம்ப அதிகம். கொலஸ்ட்ரால் இருக்கிறவங்க நார்மலாக துவையல் அரைக்கும் போது நீங்கள் வந்து அந்த காந்தாரி மிளகை சேர்த்து சாப்பிட்டீங்க அப்படின்னா கொலஸ்ட்ராலும் கம்மியாகும். சுகர் பேஷண்ட்டும் இதை வந்து நீங்கள் எடுத்துக்கலாம். அதாவது வெறுமனே சாப்பிட சொல்ல, இந்த துவையல்லையோ நீங்கள் மிளகா பொடிக்கு பதிலாக இதை நீங்கள் பொடிச்சு வச்சிங்கன்னா உங்களுக்கு போதும். இந்த செடியில் பார்த்தாலே உங்களுக்கு தெரியும், பூ வரும் வருது. பூ வந்த உடனே வந்து உங்களுக்கு வெள்ளை கலரில் தான் அந்த காயே வருது. அதுக்கு பிறகு தான் பழுக்க ஆரம்பிக்குது, ஆரஞ்சில் மாறுது, அதுக்கப்புறம் ரெட்டாக உங்களுக்கு மாறும். இந்த இதை காய வச்சு நீங்கள் அந்த சீடை தூவினாலும் அவ்வளோ நிறைய செடி வருங்க. காந்தாரி மிளகு இல்லாதவங்க வளர்த்து பாருங்கள். நீங்களே உங்களுக்கு தேவையான காரமான மிளகாப்பொடி நீங்களே தயார் செஞ்சுக்கலாம். நன்றி.